Chennaiயின் Thames நதி என்று ஆங்கிலேயர்களால் பெருமையாக அழைக்கப்பட்ட ஆறு கூவம் நதி என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? வாங்க, கூவத்தின் மறைந்த பெருமையையும் அது ஏன் இவ்வளவு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டதென்பதையும் அறிவோம். கூவம் நதியின் பிறப்பிடம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கேசவரம் என்ற கிராமம். அங்கிருந்து புறப்பட்டு சுமார் எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் பயணித்து சென்னைக்குள் நுழைகிறது. இதன் பெயர் கூவம் என்று வந்தது ஏன் தெரியுமா? கூவத்தில் இருந்த கூவிளம், வில்வம் மரங்கள் காரணமாக நதிக்கு கூவிளமாறு என்று பெயர் வந்தது. காலப்போக்கில் அது மருவி கூவம் என்று ஆகிவிட்டது. கூவம் நதி ஒரு சர்வதேச வர்த்தக பாதையாக செயல்பட்டிருக்கிறது. கூவத்தின் கழிமுகப் பகுதியில் ரோமானிய நாணயங்கள், மண்பாண்டங்கள் போன்ற தொல்பொருள் ஆதாரங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது சங்க காலத்தில் சோழ மண்டலத்துக்கும் ரோமானிய பேரரசுக்கும் நடந்த வர்த்தகத்தின் ஆதாரமாக உள்ளது. இரண்டாயிரத்தி நான்கில் சுனாமி தாக்கிய போது கடல் அலைகள் நகருக்குள் நுழைந்தன. கூவம் நதி ஒரு வடிகாலாக செயல்பட்டு உள்வாங்கிய கடல் நீரை மீண்டும் வெளியேற்றியது. இந்த கூவம் ஆற்றின் பெருமை வாய்ந்த வரலாறு நீண்ட காலம் நீடிக்கவில்லை. தொழிற்சாலை கழிவுகள், சாயக் கழிவுகள், வீட்டு உபயோக கழிவுகள் என அனைத்தும் கலக்கப்படுகின்றன. இன்று சுமார் நூத்தி பதினாறு கழிவுநீர் வடிகால்கள் கூவத்தில் கலப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. நாம் ஒவ்வொருவரும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க தொடங்கினால் கூவமும் ஒரு நாள் மீண்டும் ஒரு நதியாக மாறும்.